Welcome to K B L Mastery Academy. இந்த வீடியோவில் பகுதி ஈல தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படிங்கிற தலைப்பில் சிறுகதை நூல்கள் அதன் ஆசிரியர்கள் என்னென்ன அப்படிங்கிறத பொறுத்துக்கையாக வந்து பார்க்க போகிறோம். அதாவது ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் இது வரைக்கும் எப்படிலாம் வந்து பொறுத்துக்க கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஸ்கிப்னா பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ ஃபுல்லாக பொறுத்துக்க தான், வாங்க பார்த்துடலாம். இதுக்கு முன்னாடி வந்து நாடகக்கலை, நாட்டுப்புற கலை அது சம்மந்தமான வீடியோஸ் வந்து போட்டிருப்பேன். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் கீழே வந்து லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைனாலும் இந்த வீடியோ எண்டு ஸ்க்ரீனில் ப்ளேலிஸ்ட்டில் மொத்தமாக இருக்கும், அதுலேயும் கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரி, ஓகே, வாங்க இப்போ வீடியோ பார்த்துடலாம். ஒவ்வொரு பொறுத்துக்கே வந்து பார்க்கலாம். பொறுத்துக ஒன்று, புதுமை பித்தன் காஞ்சனை, கு.ப. ராஜகோபாலன் மூன்று உள்ளங்கள், மௌனி அழியாச்சுடர், தி ஜானகிராமன் முள்முடி. ஒரு பக்கம் ஆசிரியர் கொடுத்துட்டு நூல் இல்லைன்னு சொல்லி கேட்பாங்க. அப்படி இல்லைன்னா ஒரு பக்கம் நூல் கொடுத்துட்டு ஆசிரியர் பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இதில் வந்து என்ன கலருக்கு கொஷின் இருக்கோ அதே கலருக்கு ஆன்சர் இருக்கும், அதை நீங்கள் பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். ஓகே, அடுத்தது பொறுத்துக்கு ரெண்டு, உண்மை சுடும் ஜெயகாந்தன், கலைக்க முடியாத ஒப்பனைகள் வண்ணதாசன், பாலைப்புறா சு சமுத்திரம், இரவின் அறுவடை புவியரசு. அடுத்தது பொறுத்துக மூன்று, நட்சத்திர குழந்தைகள் பி எஸ் ராமையா, கணையாழியின் கனவு கல்கி, பிரபந்த கானம் மௌனி, கொலுபொம்மை நா பிச்சமூர்த்தி. அடுத்தது பொறுத்துக்கு நான்கு, கமலாலயன் உனக்கு படிக்க தெரியாது, பீசா குப்புசாமி ஓர் ஆரம்ப பள்ளி ஆசிரியர்களின் குறிப்புகள், சு சமுத்திரம் காகித உறவு, வண்ணதாசன் கலைக்க முடியாத ஒப்பனைகள். அடுத்தது பொறுத்துக்கு ஐந்து, தத்துவ தரிசனம் வல்லிக்கண்ணன், பிடிசாம்பல் அண்ணா, தாலாட்டு ஜெயகாந்தன், மிட்டாய்க்காரன் கி.வா.ஜகந்நாதன். அடுத்தது பொறுத்துக்கு ஆறு, சிவப்பு ரிக்ஷா தி ஜானகிராமன், சக்கரவாகம் சிதம்பர சுப்பிரமணியம், ஜனனி லாசா ராமாமிர்தம். இதுக்கு நேர் நேராக ஆன்சர் இருக்குது. அடுத்தது திரிபுரம் கு அழகிரிசாமி. அடுத்தது பொறுத்துக்கு ஏழு பார்க்கலாம்.
தேங்காய் துண்டுகள் டாக்டர் மூவா. மூவா அப்படின்னா மு வரதராசனார். அடுத்தது கிளிசல் நாஞ்சில் நாடன். சட்டை ஜெயகாந்தன். ஒரு நாள் கழிந்தது புதுமை பித்தன். அடுத்தது பொறுத்துக்கு எட்டு. விழிப்பு சிவசங்கரி. கரையும் உருவங்கள் வண்ண நிலவன். ஒரு பிரமுகர் ஜெயகாந்தன். மறுமணம் விந்தன். அடுத்தது பொறுத்துக்கு ஒன்பது. தேங்காய் துண்டுகள் டாக்டர் மூவா. மண்ணின் மகன் நீல பத்மநாபன். செங்கமலமும் ஒரு சிவப்பும் சுந்தர ராமசாமி. விழிப்பு சிவசங்கரி. அடுத்தது பொறுத்துக பத்து. சிசு செல்லப்பா எழுத்து, பி எஸ் ராமையா நட்சத்திர குழந்தைகள், அசோகமித்திரன் அப்பாவின் சிநேகர். அடுத்தது நா பார்த்தசாரதி வலம்புரி சங்கு. அடுத்து பொறுத்துக பதினொன்று. தி ஜானகிராமன் செம்பருத்தி. கா நா சுப்பிரமணியன் பெரிய மனிதன். ச கந்தசாமி சாயாவனம். அசோகமித்திரன் கரந்தை நிழல்கள். அடுத்தது பொறுத்துக்கு பன்னெண்டு. விந்தன் பாலும் பாவையும். சு சமுத்திரம் சோற்று பட்டாளம். இந்திரா பார்த்தசாரதி குருதிப்புனல். அடுத்தது மூவா, அதாவது மு வரதராசனார் பெற்ற மனம். மூவா பெற்ற மனம். ஓகே. அடுத்தது பதிமூணாவது பொறுத்துக. வாவேசு ஐயர் மங்கையர்க்கரசியின் காதல். புதுமை பித்தன் கடவுளும் கந்தசாமி பிள்ளையும். கூப்பா ராசகோபாலன் விடியுமா. ராஜம் கிருஷ்ணன் குறிஞ்சித்தேன். அடுத்தது பொறுத்துக்க பதினான்கு. சமுதாய முன்னேற்றம் ராஜாஜி. குடும்ப வாழ்க்கை கூப்பா ராசகோபாலன். வலுவான கொள்கைகள் சுந்தர ராமசாமி. புரட்சியான கருத்துக்கள் ரகுநாதன். அடுத்தது பொறுத்துக்கு பதினஞ்சு. கோவி மணிசேகர் யாகசாலை. பாலகுமாரன் இரும்பு குதிரை. ராஜம் கிருஷ்ணன் வேருக்கு நீர். இந்திரா பார்த்தசாரதி குருதிப்புனல். அடுத்தது பொறுத்துக்கு பதினாறு. டாக்டர் மூவா அகல் விளக்கு. உமாச்சந்திரன் முள்ளும் மலரும். இதுவே முள்ளும் ரோஜாவும் சொல்லி கேட்டாங்கன்னா அது வந்து நா பிச்சமூர்த்தி அவர்கள் வருவார். இங்கே வந்து முள்ளும் மலரும் சொல்லியிருக்காங்க, அது வந்து உமாச்சந்திரன். அடுத்தது சூரியகாந்தன் மானாவாரி மனிதர்கள். கிருஷ்ணமணி வேர்கள். அடுத்தது பொறுத்துக பதினேழு. வேங்கையின் மைந்தன் அகிலன், துளசி மாடம் நா. பார்த்தசாரதி, ராஜபேரிகை சாண்டில்யன், மகாநதி பிரபஞ்சன். அடுத்தது பொறுத்துக பதினெட்டு. மானுடம் வெல்லும் பிரபஞ்சன், மெர்க்குரி பூக்கள் பாலகுமாரன், வேருக்கு நீர் ராஜம் கிருஷ்ணன், குருதிப்புனல் இந்திரா பார்த்தசாரதி. அடுத்தது பொறுத்துக்கு பத்தொன்பது. அகிலன் சித்திரப்பாவை ஜெயகாந்தன், சில நேரங்களில் சில மனிதர்கள் கி. ராஜநாராயணன் கோபல்லபுரம், கல்கி அலையோசை. அடுத்தது பொறுத்துக்கு இருபது. தஞ்சை அபிரகாம் பண்டிதர் கருணாமிர்த சாகரம், வி. கோ. சூரியநாராயண சாஸ்திரியார் மான விஜயம், கோமல் சுவாமிநாதன் தண்ணீர் தண்ணீர், முதுநாரை இசைநூல். அடுத்தது பொறுத்துக இருபத்தி ஒன்று. வாவேசு ஐயர் மங்கையர்க்கரசியின் காதல், தாண்டவராய முதலியார் பஞ்சதந்திர கதைகள், செல்வ கேசவராய முதலியார் அபிநய கதைகள், கூப்பாரா அதாவது கூப்பா ராசகோபாலன் காணாமலை காதல். அடுத்தது பொறுத்துக இருபத்தி ரெண்டு. அம்பை வீட்டின் மூலையில் ஒரு சமையலறை, அனுராதா ரமணன் காலச்சுமை தாங்கி, திலகவதி காளி, பாக்கியா வலம்புரி சங்கு. அடுத்தது பொறுத்துக இருபத்தி மூன்று. தண்ணீர் அசோக மித்திரன். இதுவே தண்ணீர் தண்ணீர்னு சொல்லி கேட்டிருப்பாங்க இதுக்கு முன்னாடி. தண்ணீர் தண்ணீர் அப்படின்னா கோமல் சுவாமிநாதன், தண்ணீர் அப்படின்னா அசோகமித்திரன். சரிங்களா? ஓகே. அடுத்தது கரிப்பு கரிப்பு மணிகள் ராஜம் கிருஷ்ணன், கல்மரம் திலகவதி, சாய்வு நாற்காலி தோப்பில் முகமது மீரான். அடுத்தது பொறுத்துக இருபத்தி நான்கு. வண்ணதாசன் ஒரு சிறு இசை, இன்குலாப் காந்தல் நாட்கள், ராஜம் கிருஷ்ணன் சஞ்சாரம், தர்மன் சோ சூல். அடுத்தது பொறுத்துக இருபத்தி அஞ்சு. சின்னசாமி சுதந்திரம் சும்மா கிடைக்கவில்லை, கோபாலகிருஷ்ண பாரதி நந்தனா சரித்திர கீர்த்தனைகள், ராமலிங்கம் என் கதை. அதாவது ராமலிங்கம் அப்படின்னா நாமக்கல் கவிஞர் அவர்கள் தான் ராமலிங்கம்னு சொல்கிறோம். ராமலிங்கம் என் கதை, இந்த நாமக்கல் கவிஞர் காந்தி கவிஞர் சொல்கிறோம் இல்லையா, ஸோ அவருடைய இயற்பெயர் வந்து ராமலிங்கம் என் கதை. ஓகே. அடுத்தது கா திரவியம் தேசிய வளர்த்த தமிழ், அடுத்து பொறுத்துக்கு இருபத்தி ஆறு. ஜெயகாந்தன் அக்னி பிரவேசம், மௌனி அழியாச்சுடர், புதுமைப்பித்தன் சாப விமோசனம், கூப்பா ராசகோபாலன் விடியுமா. அடுத்து பொறுத்துக்கு இருபத்தி ஏழு. உலகம் சுற்றும் தமிழன் ஏ கருப்பன், ஞானரதம் தேசிகவி. தேசிகவினா யாருன்னு உங்களுக்கு தெரியும், பாரதியார் அவர்கள் தான். தேசிகவி பாரதியார். ஞானரதம் ஞானரதம் தேசிகவி. அடுத்தது தண்ணீர் தண்ணீர் சுவாமிநாதன், கோமல் சுவாமிநாதன். என் கதை வே ராமலிங்கம், நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம். ஓகே, இதோட பொறுத்துக்க முடிஞ்சு. அடுத்து கொஸ்டினாகவும் கேட்டிருப்பாங்க, அதையும் நம்ம ஜஸ்ட் ஒரு பத்து கொஸ்டின் தான் அதையும் பார்த்துடலாம். கால் முளைத்த கதைகள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? எஸ் ராமகிருஷ்ணன். கால் முளைத்த கதைகள் என்ற நூலின் ஆசிரியர் எஸ் ராமகிருஷ்ணன். அடுத்தது செகண்ட் கொஸ்டின், மீசைக்கார பூனை என்ற நூலின் ஆசிரியர் பாவண்ணன். அடுத்து தேர்ட் கொஸ்டின் பார்த்துடலாம். வேலி என்னும் சிறுகதை நூலின் ஆசிரியர் யார்? ராஜம் கிருஷ்ணன். அடுத்து ஃபோர்த்து, குரட்டை குரட்டை ஒலி என்ற சிறுகதை நூலின் ஆசிரியர் மு வரதராசனார். மு வா மு வரதராசனார். அடுத்தது ஃபிஃப்த்து கொஸ்டின், மெல்ல மெல்ல மற என்ற சிறுகதை நூலின் ஆசிரியர் யார்? லட்சுமி. அடுத்தது ஆறாவது கொஸ்டின், ரத்தம் ஒரே நிறம் என்னும் வரலாற்று புதினத்தை எழுதியவர் யார்? சுஜாதா. புதினம் இந்த ஒரு கொஸ்டின் மட்டும் இதில் ஆட் ஆயிடுச்சு. ஸோ இதில் நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்தது செவன்த் கொஸ்டின், மறைந்து போன தமிழ் நூல்கள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? மயிலை சீனி வேங்கடசாமி. அடுத்தது எட்டாவது கொஸ்டின், ஆற்றங்கரை பிள்ளையார் என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார்? புதுமை பித்தன். ஆற்றங்கரை பிள்ளையார் என்ற சிறுகதை நூலின் ஆசிரியர் புதுமை பித்தன். அடுத்தது ஒன்பதாவது, குடும்பத்தில் ஒரு நபர் என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார்? கி ராஜநாராயணன். கி ராஜநாராயணன். அடுத்து பத்தாவது கொஸ்டின், இதில் எப்படின்னா அதாவது கீழ்கண்டவற்றில் எது கவிஞர் தேனரசன் படைப்பு இல்லை? மலை பற்றிய பகிர்தல்கள். இதை தவிர மற்ற எல்லாமே தேனரசன் படைப்புகள். அப்போ மலை பற்றிய தவிர மலை பற்றிய பகிர்தல்கள் இது வந்து தேனரசன் படைப்பு இல்லை. அப்போ இது யார் படைச்சாங்க, இது யார் ஏற்றாங்க அப்படின்னா சே பிருந்தா அவர்கள் ஏற்றிருப்பாங்க. அப்போ தேனரசன் படைப்புகள் என்னென்ன அப்படின்னா மண்வாசல், வெள்ளை ரோஜா, பெய்து பழகிய மேகம், இதெல்லாமே வந்து அவர் படைத்த நூல்கள், அவர் இயற்றிய நூல்கள். ஓகே, மலை பற்றிய பகிர்தல்கள் அப்படிங்கிறது சே பிருந்தா அவர்கள் இயற்றிருப்பாங்க. அடுத்தது பதினோராவது கொஸ்டின், புதுமை பித்தனால் எழுதப்படாத நூல் எது என கண்டறிக. எழுதப்படாத நூல்கள் அப்படின்னா முள்ளும் ரோஜாவும் தான். இந்த முள்ளும் ரோஜாவும் அப்படின்னு யார் இயற்றிருப்பாங்க அப்படின்னா நா பிச்சமூர்த்தி அவர்கள் வந்து இயற்றிருப்பார். இப்போ புதுமை பித்தன் இயற்றிய நூல்கள் அப்படின்னா சாப விமோசனம், பொன்னகரம், கல்யாணி, இதெல்லாம் வந்து புதுமை பித்தன் இயற்றிய நூல்கள். ஆன்சர் வந்து முள்ளும் ரோஜாவும் தான். அது எழுதப்படாத நூல் அப்படின்னு கேட்டதுக்கு ஆன்சர் இதுதான். ஓகே, அடுத்த கொஸ்டின் அதான் கேட்டிருப்பாங்க. அதாவது முள்ளும் ரோஜாவும் என்ற சிறுகதை நூலின் ஆசிரியர் யார்? நா பிச்சமூர்த்தி. இதுவே சொல்லியிருப்பேன். முள்ளும் மலரும் அப்படின்னா அது வந்து உமாச்சந்திரன். இதே முள்ளும் ரோஜாவும் கேட்டாங்கன்னா நா பிச்சமூர்த்தி. ஓகே, அடுத்தது பதிமூணாவது கொஷின். இதில் வந்து நூல்கள்லாம் கொடுத்துட்டாங்க. அதாவது கா சமுத்திரம் படைப்புகள் மட்டும் தேர்வு செய்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவரோட படைப்புகள் அப்படின்னா இதில் மூணாவது ஆப்ஷன் தான். வாடாமல்லி, பாலைப்புறா, மண்சுமை, தலைப்பாகை, இது வந்து சு சமுத்திரம் அவர்கள் இயற்றிய நூல்கள். இப்போ கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த புலரி, முன்பின், ஆதி, அந்நியமன் அந்நியமற்ற நதி, இது வந்து வண்ணதாசன் அவர்கள் வந்து இயற்றியிருப்பார். இது சென்டென்ஸ் கரெக்டாக கொடுத்ததுனால அதை மென்ஷன் பண்ணியிருக்கேன், இது வண்ணதாசன் அவர்கள் வந்து இயற்றிருக்காரு அப்படின்ட்டு. இதெல்லாம் கலந்து கொடுத்துருக்காங்க, அதனால் இது தேவையில்லை. ஸோ ஆன்சர் வந்து இதுதான். வாடாமல்லி, பாலைப்புறா, மண்சுமை, தலைப்பாகை, இதெல்லாம் வந்து சு சமுத்திரம் அவர்கள் இயற்றிய நூல்கள். இப்போ அடிஷ்னலாக நாங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா புலரி, முன்பின், ஆதி, அந்நியமற்ற நதி, இதெல்லாம் வந்து வண்ணதாசன் அவர்கள் வந்து இயற்றிருப்பார். நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, இதோட அந்த வீடியோ முடிஞ்சுச்சு. அதாவது சிறுகதை நூல்கள் ஆசிரியர்கள் பொறுத்துக்க கொஸ்டினாக கிட்ட எல்லாமே முடிஞ்சுச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.